எல்லாருக்கும் வணக்கம். ப்ரியங்கள் பகிர்தல் அது என்னன்னு தெரியல. அது ராமோட இணைஞ்சிட்டா ரசிகராகவே இல்லை நண்பராகவோ ஏதோ ஆயிட்டாலே நம்மளோட வார்த்தை பிரயோகமே மாறிடும் இல்லை. ஏன்னா அந்த பேரன்பு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்த விமர்சனங்கள் கூட அவ்வளோ ஒரு அழகியலோடு இருந்தது. விமர்சனங்களில் உபயோகித்த வார்த்தைகள் கூட அவ்வளோ ஒரு அழகியலான வார்த்தைகள். நேற்று யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாங்க, இயற்கை ராமானது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ ஒரு ஒரு படம் வந்து என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது சில படங்கள் வந்து நம்மளுடைய சிந்திக்கும் கலாச்சாரம் இருக்குல்ல, அது திங்கிங் கல்ச்சர், அதே வந்து டோட்டலாக மாற்றக்கூடிய சக்தி வந்து படங்கள் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒரு அதுக்கு முக்கிய காரணகர்த்தா இந்த ஒரு 5-6 வருட காலகட்டத்தில் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அது நிச்சயமாக ராம் அந்த ஒரு விஷயத்தை நிகழ்த்தி காட்டியிருக்காரு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லணும். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம இந்த படம் வந்து எனக்கு ராம் செய்த கொடுமை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். ஏன்னா 6 மாதம் முன்னாடி இந்த படத்தை நான் பார்த்துட்டேன். இப்போ 6 ஜூலையில் இந்த படம் பார்த்த பிறகு அவரோட கோரிக்கை என்னன்னா, மற்றவங்கிட்ட இந்த படத்தை பற்றி எழுதக்கூடாது, பேசக்கூடாது, விமர்சனம் எதுவும் சொல்லவும் கூடாது. அது எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். ஒரு சின்ன சினிமா, ஒரு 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 வார்த்தை ஒரு பாடல் அழகாக இருந்தாலே உடனே அதை பற்றி ஃபேஸ்புக்கில் ஒரு பக்கத்துக்கு விமர்சனம், அப்படி அதில் ஒரு ரைட்டப்பு இல்லை, உலக சினிமா ரைட்டப்புன்னு ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்படி ஒரு அற்புதமான படத்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னா இந்த 6 மாத காலம் நான் ஒரு பிரசவ வலியோடு இருந்திருப்பேன். எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது எனக்கு. உண்மையிலே சொல்கிறேன், அதை நான் மிகைப்படுத்தி சொல்லலை. ஏன்னா ஒரு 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 விஞ்ஞானி, ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு புது கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டாலோ இல்லை ஒரு புது இன்வென்ஷனை கண்டுபிடிச்சிட்டாலோ அவங்க அதை வெளியில் சொல்லணும்னு ஒரு பரபரப்பு இருக்கும்ல. அந்த பரபரப்பு வந்து பேரன்பு பார்க்கும்போது ரொம்பவே இருந்துச்சு. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் என்னோட இணையர்கிட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் கூட திரும்ப திரும்ப இந்த படத்தோட அந்த காட்சிகள், அந்த படத்தோட வசனங்கள், அதோட கருத்தியல் வந்து மைண்டுக்குள்ளே இது ஒரு 6 மாசமோ 8 மாசமோ பேரன்போட வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன். அது ரிலீஸ் ஆன பிறகு தான் இப்போ மைண்டு வந்து எனக்கு கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு சைடு இருக்கு பேரன்பு. ஸோ முதல்ல பார்க்குறோம், முதல்ல பார்த்ததுமே நமக்கு வந்து அதிர்ச்சின்னு சொல்ல முடியாது. நான் வந்து அதிர்ச்சின்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு பயங்கரமான ஒரு shock. Not because of the அந்த படத்தில் அந்த சீனு இல்லை அந்த பெண் பாலியல் விஷயம் அது கிடையாது.
அந்த தைரியம் இருக்குல்ல, ராமுக்கு ஒரு தைரியம் இருக்குல்ல, அந்த ஒரு தைரியமே வந்து ரொம்ப ஷாக்காக இருந்தது. இப்போ அந்த படம் பார்த்த நாள்லேருந்து இந்த படத்தை திருப்பி திருப்பி நம்ம பார்க்கணும், பேசணும், இந்த படத்தை பற்றி அதிகமாக எழுதணும் அப்படின்ற ஒரு இது தோணிட்டே இருந்தது. சரி, இப்போ இது படம், அதுவும் நடுவில் நிறைய படம்லாம் ரிலீஸ் ஆச்சுல்ல, அது ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் சார் பேரன்பு வந்து அதை பார்க்கணும் சார், நீங்கள் என்ன படம் வரும்பொழுதும் கூட பேரன்பு பார்க்கணும் சார், அது வேற மாதிரி எல்லாரும் சொல்லணும். அந்த விமர்சனம் யாரோ ஒரு வேற ஒரு படத்துக்கு விமர்சனம் போட்டால் அது கமெண்ட் பாக்ஸில் போய் பேரன்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும் போல எனக்குள்ள ஒரு விஷயம் இருக்குது. அப்போ ஏன்னா அந்த படத்தோட ஸ்கோப் அந்த மாதிரி. சரி, நான் இப்போ பேசணும் அப்படின்னு சொன்னதும் திரும்பியும் படம் வரும்போது இல்லை நம்ம போய் படத்தை பார்ப்போம், நமக்குள்ள அந்த மாற்றங்கள் நிகழுது. ஏன்னா 6 மாதம் முன்னாடி பார்த்தோம், இப்போ திருப்பியும் பார்க்கும்பொழுது ஏதாவது மாற்றம் வந்திருக்கா அப்படின்னு பார்க்கும்பொழுது நேற்று நான் பெரம்பூரை தேர்ந்தெடுத்தேன். ஏன்னா பெரம்பூரில் S2 Vadachennai, நான் வடசென்னை அப்படிங்கிறதுல வடசென்னை மக்கள் வந்து ஒரு காலத்தில் பயங்கர லிபரலாக இருந்தவங்க, செக்ஸ் அப்படிங்கிற விஷயத்துலேயே பயங்கர லிபரலாக இருந்த ஒரு மக்கள். இப்போ பலவித கலப்புகளால் கொஞ்சம் அந்த மரபு, கொஞ்சம் மரபுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பொய்யான ஒரு வாழ்க்கை ஒரு விஷயத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு சிந்தனைக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப சுதந்திரமானவர்கள் பாலியல் விஷயத்துலையும் சொல்ல முடியாது, இல்லை அவங்க வந்து ரொம்ப இறுக்கமானவர்களும் சொல்ல முடியாது, நடுவில் இருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல நம்ம போய் பெரம்பூர்ல இந்த படம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போகும்போது தேட்டர் காலியாக இருக்கும்னு நினச்சேன். நான் காலைல பார்க்கும்பொழுது சீட்லாம் ஃபில் ஆகல. பட் நம்ம இரவு காட்சி போகும்பொழுது சீட்டெல்லாம் ஃபில் ஆகி எல்லாருமே குழந்தை, குட்டி, வயசானவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. ஏன்னா என்ன படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாட்கள் ஆகுது. இது படம் எதை பற்றி பேசுதுன்னு எல்லாருக்கும் தெரியும், அதோட மெசேஜ் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இது ஒரு இந்த ஸ்பாஸ்டிக் குழந்தையோட பாலியல் பிரச்சனைகளை பற்றி பேசுது அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச பின்னாடி தான் இந்த வயசானவங்க எல்லாருமே வந்திருக்காங்க, இந்த குழந்தைகளையும் கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சினிமா குறித்தான இல்லை இந்த சமூகம் குறித்தான பார்வைகள் மாறிட்டு இருக்குன்னு நல்லாவே தெரியுது. அசல சில படத்துக்கெல்லாம் சத்தியம் தேட்டருக்குலாம் போவோம், போகிறதே பாப்கார்ன் சாப்பிடுவோம், கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வருவோம். சில படம் பார்த்துட்டே இருப்போம், சாப்பிட்டுட்டே இருப்போம். இந்த படம் பார்க்கும்போது எனக்கு பசி, இயற்கை இதுக்கு அழைப்பு, உபாதைகள் இல்லை தாகம் எதுவுமே இருக்கல. தேட்டரில் பார்க்கும்பொழுது அப்படியே பார்த்துட்டு இருக்கணும் போலவே இருந்துச்சு அந்த படத்தை. இடைவேளையில கூட சரி வெளியே போயிட்டு வரையில அந்த ஸ்க்ரீன் அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த முன்பகுதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கலாம், இன்னும் கூட சிந்திக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எப்படி இருந்ததோ, இரண்டாவது தடவை பார்க்கும்பொழுதும் அதே இடத்துல எந்த இடத்துலலாம் எனக்கு வந்து கண்ணில் கண்ணீர் வந்துச்சோ, எந்த இடத்துலலாம் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சோ, அதே மாதிரியான விஷயங்கள் திருப்பி ரெண்டாவது இடத்துலையும் அந்த மேஜிக் வந்து ரிப்பீட் ஆகிட்டு தான் இருந்தது. தமிழ் சினிமா நிறைய பாவம் பண்ணியிருக்கு, எடுத்த படங்கள் அப்படி. அதுவும் குறிப்பாக இவர் சொன்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் திருநங்கைகள், திருநம்பிகள் பற்றி வந்த படங்கள் எல்லாமே கமர்ஷியல் பர்பஸ்க்காக இல்லை இயக்குநர்களே புரிதல் இல்லாமல் எவ்வளோ கொச்சப்படுத்திருக்காங்கன்னு தெரியும்.
அப்போது யாரோ ஒருத்தர் அந்த பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் பண்ணணும். நான் யோசிப்பேன், எதுக்கு இயேசு வந்து யாரோ பண்ண பாவத்துக்கெல்லாம் அவர் வந்து பரிகாரம் பண்ணாருன்னு சொல்றாரு? உன் பாவத்துக்காக நான் செத்தேன் அப்படிங்கிறாரு. யாரோ பண்ண பாவத்துக்கு யாரோ ஒருத்தர் ஒரு மெசஞ்சர் மாதிரி வந்து சில பிராயச்சித்தங்கள் செய்ய வேண்டியிருக்கு. அந்த மாதிரி சினிமா பண்ண பாவத்துக்கு கொஞ்சம் இப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷம் பார்த்தோம், மேற்கு தொடர்ச்சி மலையாகட்டும், பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், இல்லை ரஞ்சித் அவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரு விதமான பிராயச்சித்தத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ராம் வந்து ஒரு எக்ஸ்டெண்ட் எக்ஸ்ட்ராவாக போயிட்டு ஆணி எடுத்து தனக்கு தானே அடிச்சுக்கிட்டாரு. ஏன்னா இந்த கதை, இந்த களம், இந்த பிளாட்டு, இந்த ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது அந்த வழியை பொறுத்து தான் இந்த ஸ்கிரிப்ட். ஏன்னா இதை ஒரு தனி ஒரு தேர்ட் பர்சன் பெர்ஸ்பெக்டிவ், அதாவது ஒரு கதை இருக்கு நான் சொல்றேன் அப்படிங்கிறத விட அந்த கதையோடு இணைந்து அந்த கதையோடு வாழ்ந்து அந்த கதையை வந்து ஸ்க்ரீனில் கொண்டு வருது அப்படிங்கிறது வேற விஷயம். ஸோ எல்லாமே நம்ம சொல்லுவோம் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன், mammootty. எனக்கு தெரிஞ்சு கமல் ரஜினியெல்லாம் யாரும் நடிக்க வச்சாலும் முடியாதுங்க, கொச்சப்படுத்திடுவாங்க. நானும் கமல் ரசிகை தான். mammootty வந்து ஏதோ பிறந்ததே peranbu படத்தில் நடிக்கிறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த மனுஷனோட குரல்ல இருந்துங்க, அந்த மலையாளம் கலந்து தான் இருக்கு. அவர் வடிவுக்கரசியோட பையனா கொஞ்சம் ஏத்துக்கு மனசு கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த மலை ஒரு சவுதியில இருந்து வர ஒரு டிரைவரோட நிறம் அப்படிதான் இருக்கும். அவங்க அங்கே இருந்திருந்து அப்படி ஆயிடுவாங்க. அவங்களோட அந்த பேச்சு, அந்த மலையாளம் கலந்த அந்த ஸ்லாங்கு, அந்த ட்ரெஸ்ஸுல இருந்து mammootty போட்டிருந்த செருப்புல இருந்து நல்லா இருந்ததுங்க. எல்லாமே பேசிச்சு அந்த படத்துல. ஃபர்ஸ்ட் தெரியல, முதல் பாதியில வந்து நிறைய அந்த கால்களுடைய நடமாட்டம் வந்து ரொம்ப மிஷ்கின் படத்துல சார் வர படத்துல வர மாதிரி இல்லை, இதுல கொஞ்சம் வித்தியாசமாகவே கொஞ்சம் ஸ்லோவா அந்த பெண்ணோட கால், mammootty சாரோட கால் வந்து அது அதை இன்ட்ராக்ட் பண்ணும். அந்த பெண் வந்து அந்த காலை பார்த்துட்டே அவ சாப்பிடணுமா வேணாமான்னு அந்த ரூம்குள்ளே போகிறதுலாம் நடக்கும். அது தற்செயலாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, ரொம்ப திங்க் பண்ணி ஒரு இன்டென்சிட்டியோட கிரியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அது. அதே மாதிரி தேனி ஈஸ்வரோட கேமரா நம்ம பேசிட்டோம். இது அதாவது சில பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரியான படத்தெல்லாம் சாதாரணமாக ஒரு ஃப்ரேம்லேயோ இல்லை சாதாரணமான ஒரு ஃபோட்டோகிராஃபிலேயோ கொடுத்துடலாம், இதுக்கு ஒரு அழகியல் தேவையா அப்படின்னும் பொழுது அந்த சப்ஜெக்டை இயக்குனர் அழகாக பார்த்துருக்காரு, அழகியலோட அணுகியிருக்காரு அப்படிங்கிறது தான் அந்த கேமராவோட எஃபெக்டும். அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, நான் சில விமர்சனம் பார்த்தேன். அந்த விமர்சனங்கள் வந்து ரொம்ப காரசாரமாக இருந்தது. நல்லா இருக்குன்னு 100 பேர் சொன்னாலும் 3 பேர் குற்றம் சொல்ல வருவான்ல. ஏன்னா இப்போதான் சமூக வலைத்தளத்தில் எல்லாரும் வந்து விமர்சகர் ஆயிட்டதால ஒருத்தர் எழுதியிருந்தார், இது ரொம்ப அருவருப்பா இருக்கு, ரொம்ப அருவருப்பா இருக்கு அப்படின்னா, இது வந்து அருவருப்புன்றது படத்துலயோ இல்லை அந்த குழந்தையோட பாலியல் இச்சையோ ஒன்றும் அருவருப்பு கிடையாது. இதுதான் சமூகம் இவ்வளோ நாளா நம்ம புத்திக்குள்ள பாலியல் விஷயத்தை பத்தியோ இல்லை முடியாதவர்களுடைய பாலியல் விஷயத்தை பத்தியோ அருவருப்புன்னு சித்தரிச்சிருக்க ஒரு விஷயம். ஸோ அந்த எதிர்மறை விமர்சனங்களும் அவங்க மனசுல இருக்க ஒரு பிரச்சனை தான். இதுல முக்கியமா டைரக்டர் அணுகியிருந்த விஷயம், ஏன்னா நானே பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால சில விஷயம் சொல்லணும். இங்க நம்ம இயற்கையாவே இல்லை, நம்ம சொல்றோம் நம்ம மனிதர்கள் ரொம்ப அழகா வாழ்ந்துட்டு இருக்கோம், ரொம்ப பண்பாடு கலாச்சாரம்லாம் பேசினாலும் நம்ம இயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழாம ரொம்ப செயற்கைத்தனமான சில்லறைத்தனமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குறிப்பா காதல், காமம், இந்த ரெண்டு விஷயத்துல. அதில் குறிப்பா இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம யாருக்கெல்லாம் பரிதாபப்படுவோம் இல்ல, பரிதாபப்படுவோம் இல்லையா, அந்த பரிதாபப்படுறவங்களுக்குலாம் காமம் தேவையே இல்லைன்னு நம்ம மைண்டுக்குள்ள ஒரு மைண்ட் செட் இருக்கும். யாரெல்லாம் தெரியுமா, நம்ம வீட்டில் வயசானவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் காமம் தேவையில்லை அப்படின்னு நமக்கு தோணும். எத்தனை தடவை சொல்லுவோம் தெரியுமா, ஒரு சின்ன பையன் என்னை பார்த்து கூட பரவாயில்ல, அவர் ஒரு வயசானவர் என்னை பார்க்குறாரு, வயசானவருக்கும் ஹார்மோன் இருக்கும்ல. அதே மாதிரி நினச்சிப்பாங்க இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம அப்படியே அப்படியே கண்ணில் அப்படியே இறக்கும், நான் பெட்ஷீட் கொடுத்தேன், நான் அது கொடுத்தேன். அவனோட தேவை வேற இல்லையா, அவனோட அடிப்படை தேவைகள் வேற, அவனுக்கும் எமோஷனல் அண்ட் பிசிக்கல் தேவைகள் இருக்கும். ஸோ நம்ம என்ன நினச்சிப்போம், அவங்க இவங்களெல்லாம் ஒரு புனித கேட்டகரியில் போட்டுருவோம். புனிதமாக போட்டு பரிதாபப்பட்டுட்டு அவனுக்கு காமம் அப்புறம் ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப் தேவையில்லைன்ற ஒரு, அதே மாதிரி விதவை அப்புறம் விவாகரத்தான பெண்கள், இவங்களுக்குலாம் வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு காம உணர்ச்சியே இருக்காது. அப்படியே அது காமமாக இருந்தாலும் அது விரசமான ஒரு அசிங்கமாக இருக்கணும்னு காமிச்சது தான் தமிழ் சினிமா இல்லையா? இப்போ எத்தனை அப்பாக்கள் வந்து விதவை பெண்கள் வந்து கணவனை இழந்த பெண்களை வீட்டில் வச்சா நான் அவனுக்கு பாசமாக சாப்பாடு போடுறேன், சோறு போடுறேன், அவளுக்கு என்ன வேணும், நீ மற்ற ஆம்பளைங்கிட்ட பேச மாட்டேன்னா பயங்கரமாக இது பண்ணுவாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை. நேச்சுரலான ஒரு விஷயம் தானே, பசி மாதிரி தூக்கம் மாதிரி தானே காமம். அதை நீ எப்படி கோட்பாடு ஒழுக்கம், கோட்பாடு ஒழுக்கன்ற பேர்ல கூட பண்ணா பரவாயில்ல, அன்புன்ற பேர்ல பரிதாபன்ற பேர்ல எனக்கு மறுக்கிறீ. திருநங்கைகளும் அதானே, அவங்க ஏன் வந்து உரசுறாங்க, அவங்க ஏன் வந்து பண்றாங்க, நீ அவங்களுக்குள்ளேயே போய் பார்க்க மாட்டியே, அவங்களுக்கும் தேவை இருக்குன்னு உனக்கு ஏன் தோண மாட்டேங்குது? நான் வேணா திருநங்கைகளுக்காக ரோட்ல நடப்பேன், இல்லைன்னா காசு கொடுப்பேன், புடவைகள் கொடுப்பேன். அவங்களுக்கும் கல்யாணம் ஆகணும்ல, அவங்களுக்கும் துணை வேணும்ல, ஏன் நம்ம அதை பத்தி கவலைப்பட மாட்டோம்? அப்போ எங்க நம்ம பரிதாபம் பாவம்? இந்த அம்மா கூட, அம்மா புனிதம், அம்மாவுக்கு காம ஆசையே இருக்காது, அம்மா அங்க வந்து செத்துக்கிட்டு இருப்பான். இப்படியான ஒரு கலாச்சாரம், ஒரு பொய்யான ஒரு விஷயத்தோட மனுஷன் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். அந்த பொய்யை வந்து பேரன்பு வந்து உடைச்சிருக்கு.
ஏன்னா இதுல என்ன வேணா காமிச்சிருக்கலாம், இதுல ஒரு ஆணை காமிச்சிருக்கலாம், இதுல வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி இல்லாம அப்படி காமிச்சிருக்கலாம். ஆனா 14 வயசு அப்படிங்கிற விஷயம் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா அந்த 14 இயர்ஸ் அப்படிங்கிறது நம்ம திருப்பி அருவருப்பா யோசிக்கக்கூடிய ஒரு இடம். 14 வயசுக்கு முக்கியமான, ஆமா 14 வயசுக்கு முக்கியம். இதை பத்தி ரிசர்ச் இருக்கு, ஸ்பாஸ்டிக் சில்ட்ரன் பத்தி ரிசர்ச் இருக்கு, இதை பத்தின ஒரு கேஸ் ஸ்டடீஸ் இருக்கு, டாக்குமெண்ட்ரிஸ் இருக்கு. நம்ம அதை பத்திலாம் கவலையப்பட மாட்டோம். உரமா போட்டிருந்தது அந்த அம்மா யாருன்னு தெரியல, ஒரு முகநூல் பிரபலம் சம்திங். ஸோ she said, உங்க குழந்தைங்களெல்லாம் அது கூட்டு போகாதீங்க. எனக்கு புரியல, இப்போ நம்ம பார்க்குற உச்ச நடிகர்களோட படம்லாம் குடும்ப படமா? 10 டைட்டில் சாங்கு, 10 ஐட்டம் சாங்கு, அப்புறம் ஒரு 4 இரட்டை வார்த்தை வசன பேச்சு, ரோஸ் மில்க் வாங்கித்தரேன். இப்போ இருக்க 2 வயசு குழந்தையிலேருந்து செஞ்சிருவேன் போட்டுருவேன்ற வார்த்தை சரளமாக வருது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த வார்த்தையும் சரளமாக எல்லா குழந்தைங்க சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த குழந்தை அந்த படத்துக்குலாம் நீ என்ன பண்றது தெரியுமா? இது ஒரு அற்புதமான படம், குடும்பத்தோடு சென்று கழித்து வாருங்கள். இதுதான் குழந்தைகள் பார்க்க வேண்டிய படம், பெற்றோர்களும் பார்க்க வேண்டிய படம். நம்ம ஒரு மாயமான ஒரு கல்ச்சரு, மாயம் ஒரு போலியான ஒரு பண்பாடோடவே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அது எல்லாம் முழுமையாக உடைச்சிருக்கு. அப்புறம் கடைசி அந்த படம் சொல்ற கருத்தியல் அப்படின்னா, ஒரு துயரத்துக்கு மருந்து இன்னொரு துயரமாகத்தான் இருக்க முடியும். ஏன்னா இவர் சொல்றாரு, mammootty நினைக்கிறாரு, ஐயோ என் கஷ்டம் இவ்வளவு பெருசா இருக்கே அப்படின்ற போது நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா mammootty யும் யாரோ ஒருத்தர் ஒடுக்குறாருல்ல, இல்ல? எவ்வளவு விஷயத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஜெண்டர்ஸை சேர்த்துக்கலாம். அவருக்கு அது தோணக்கூட மாட்டேங்குது பாருங்க. அப்போ அவருக்கு இருக்க அதே பிரச்சனை இன்னொருத்தருக்கு இருக்கு, அங்கேயும் கூட ஒரு வேறுபாடு இருக்கு. அந்த ரெண்டு வேறுபாடையும் கொண்டு வந்து உன்னை ஒருத்தர் ஒதுக்குறாங்கன்னா இங்க இன்னொருத்தரும் ஒதுக்குறாங்க, ரெண்டு பேர்கிட்டயும் அன்பு இருக்கு. அந்த படத்துல தாப்பால், படம் ஃபுல்லா தாப்பால் இருக்கும், தாப்பால் பூட்டு கதவு இருக்குல்ல. அப்போதான் சொல்லுவார், அந்த மனத்துல இருக்க அந்த தாப்பால்லாம் திறந்தாலே போதும், காத்து வந்துடும், வெளிச்சம் வந்துடும், எல்லாம் வந்துடும், அந்த தாப்பால் தான் இருக்கும். அப்போ இந்த படத்தோட லோகோ இருக்கு, பேரன்பு, மேல வந்து அற்புத விளக்கு பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணீங்க? நம்ம மனசுதாங்க அற்புத விளக்கு. லைட்டா அதை தேய்ச்சி பாருங்க, உள்ள இருந்து பல மாய விஷயங்கள் நம்மளால செய்ய முடியும். என்ன செய்யறதுல இருக்கும் போலி பந்தா, சமூகம் சமூகம் சமூகம், இதுதான் நம்மளுடைய பிரச்சனையா இருக்கு. இதை நம்ம சொன்னாங்க ஸ்பாஸ்டிக் சைல்டு பத்தி மட்டும் இல்லை, இது டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கான விஷயம், சில்ட்ரன், இந்த ஸ்பாஸ்டிக் சில்ட்ரன் ரெண்டையும் கொண்டு வந்து அவர் பேசியிருக்காரு. அஞ்சலி வர இடத்துலலாம் முகம் ஃபுல்லாக ஸ்மைலாக இருந்தது. தெரியும் அந்த பிள்ளை ஏமாத்த தான் வந்திருக்கு. நானும் அது ஏமாறுறது தெரிந்தே ஏமாறுறது வந்து ரசிகர்கள் தான். அழகா இருக்கு சார் அஞ்சலி நடிக்கும் போது.
அஞ்சலி ஒரு சிறந்த நடிகை. அதுவும் அந்த நம்ம எவ்வளோ படத்தில் காஸ்டியூம் பற்றிலாம் பேசுகிறோம்ல, அஞ்சலியோட காஸ்டியூம் பற்றி பேசியே ஆகணும். அது ரொம்ப நளினமாக அந்த ஷிஃபான் புடவைகளில் பூ சர்க்குலர் சர்க்குலர்லாம் இருக்கலாம். அது பின்னாடி ஒரு அழகியல் இருக்குது, நம்ம அதையும் பேசணும். ஏன்னா நம்ம கமர்ஷியல் படத்தில் மட்டும் தான் காஸ்டியூம், மேக்கப் இதை பற்றி பேசணுன்ற அவசியம் இல்லை. நம்ம இந்த மாதிரியான மாற்று சினிமாவிலையும் காஸ்டியூம்ஸ், அழகியல் இது போன்ற விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இசை, திரும்பியும் அந்த இசை நான் ரொம்ப கேட்டுகிட்டே இருக்கேன் இந்த 6 மாசமா. அந்த அன்பின் அன்பே பாட்டு வந்து ரொம்ப, அப்போ அதே மாதிரி படத்தோட பிஜிஎம்ல யுவன் வந்து அவர் ரொம்ப ஓர வஞ்சனை பண்ணுறாரோ, ராமுக்கு மட்டும் ஏதோ ஸ்பெஷலாக ரகசிய காதலி மாதிரி கொடுக்குற முத்தம் மாதிரி ரொம்ப ஸ்பெஷலான முத்தங்களாக சூடான முத்தங்களாக கொடுக்குறாரு. அப்போ அவரோட மியூசிக் வந்து ரொம்ப ஒரு இந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுல அந்த அன்பின் அன்பே, அப்புறம் அந்த பிஜிஎம்ல வர அந்த பேஞ்சோவோ ஓட்பூனோ தெரியல, அது வந்து ஒரு அவுதுன்னு சொல்கிற ஒரு அரேபியன் இதில் வர மியூசிக் ஒன்று சுத்தமாக வரும். அப்புறம் வந்து அக்கார்டியன் மியூசிக் வரும். ஸோ எனக்கு வந்து டோட்டலாக இந்த அரபு எப்படி சொல்ற அரேபியன் நைட்ஸ் ஸ்டோரி இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதுவும் இங்கிலீஷோட ஃபேரி டேல் மேலே இந்த படம் வந்து ஒரு ஃபேரி டேல் தான். எனக்கு அந்த மியூசிக் இதெல்லாம் கேட்ட பிறகு இந்த படம் ஒரு மிக சிறந்த ஓரியன்டல் ஃபேரி டேலாக தான் எனக்கு தெரியுது. ஃபேரி டேலில் வந்து அழகான டிஸ்னியில் வர மாதிரி அழகான இளவரசிகள் இருக்கணும்னு இல்லை, இந்த இளவரசிகள் இவ்வளோ அழகு தான், ஆனால் நம்மளோட கன்வென்ஷனல் அழகு கிடையாது, இது ஒரு மாற்று அழகு. அவங்களுக்கு ஒரு அப்பா இருக்காரு, அந்த பெண்ணோட ஒரு ஆசையை நிறைவேற்றுறது ஒரு அழகான ஃபேரி டேல். இதுதான் அந்த படத்தோட இது. அந்த இசை அதுக்கு வந்து டோட்டலாக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ இந்த படத்தை திருப்பி ஒரு தடவை பார்க்கலாம், 2 தடவை பார்க்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சலிப்பு தட்டல. இவர் சொன்னார் மாற்று சினிமா, நான் சொல்கிறேன் மாற்று சினிமானே சொல்ல வேணாம், இதுதான் ஆக்சுவல் சினிமா. இதுக்கு முன்னாடி இருந்தால் நம்மளை ஏமாற்றிய சினிமா, இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நம்மளை ஏமாற்றிய சினிமா. கடந்த 3-4 வருடங்களாக தான் நல்ல சினிமா, சரியான சினிமா வந்துகிட்டு இருக்கு. ஸோ ராமுக்கு பிரியங்கள், அஞ்சலி எல்லாருக்குமே என்னோட பிரியங்கள். Thank you so much.